Welcome back G fam, how are you all? அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் குட் மார்னிங். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாரும் சேஃப் அண்ட் செக்யூராக பத்திரமா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மணி பதினொன்று. என்னடா இப்போ தான் தூங்கி எழுந்திரிச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஸ். ஸோ நேற்று வந்து நேற்று லைட்டு டியூட்டி எல்லாம் முடிச்சிட்டு லேட்டாக தான் ஆயிடுச்சு நமக்கு. அதுக்கப்புறம் வந்து அப்படி நாங்கள் படுத்த நைட்டு ரெண்டு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. மொபைல் நோண்டிட்டு சாப்பிட்டுட்டு எல்லாம் படுத்தது. ஸோ இப்போது மேடம் வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணிட்டாங்க. ஸோ கால் பண்ணி நேற்று நம்ம தலைவரை கூட்டிகிட்டு போயிருப்போம்ல, ஸோ மேடத்தோட அப்பாவை கூட்டிகிட்டு போயிருப்போம் காய்கறி மார்க்கெட்டுக்கு முரூஜில். ஸோ அங்கே போயிட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொல்லிட்டு அந்த மாதிரி ஐம்பது ரூபா தான் இருக்குது, போனாங்க ஒர்க் அவுட் ஆகிடுமா அப்படின்னு. இல்லை இல்லை ஐம்பது ரூபாலாம் சரிப்பட்டு வராது, அதிகமாகும் அப்படின்னாங்க. ஓ அப்படியா, சரி ஓகே நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ நம்ம போவோம். போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா காய்கறி மார்க்கெட் போகணும். ஸோ நான் சொன்ன காசு இல்லை அப்படின்னு. சரி ஒன்று தான் பில் இருக்குல்ல, அதை கொண்டு போய் எங்கள் வீட்டுக்காரர், அதாவது இவங்க ஹஸ்பண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வச்சுருக்காங்க, பிஎம்டபிள்யூ ஆடி பென்ஸ்னு சொல்லி சர்வீஸ் பண்ணுற இடம். ஸோ அதையும் போய் உங்களுக்கு இன்றைக்கி நம்ம காட்டுவோம். அங்கே போயிட்டு பில்லெல்லாம் கொடுத்து காசு வாங்கிக்கோ, அதுக்கப்புறம் மார்க்கெட் போ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ அங்கே போகிறோம். அங்கே போய் கொடுத்துட்டு காசை வாங்கிட்டு பில்லை கொடுத்து காசை மாற்றிட்டு அப்படியே மார்க்கெட் போவோம். இது எல்லாமே ஆக்சுவலாக நம்ம காசு தான். மறுபடியும் மறுபடியும் ரொட்டேஷன் பண்ணிக்கணும். நம்ம தான் இந்த வீட்டில் வரணும்னா இவங்க சாப்பிட்றதுக்கு நம்ம தான் கையில் ஒரு காசு அமௌண்ட்டை எடுத்துகிட்டு சுற்றணும் போல இருக்குது. ஒரு சில வீடு இந்த மாதிரிலாம் இருக்குது, நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன். இது மட்டும் இந்த மாதிரிலாம் இல்லை. இந்த மாதிரிலாம் அந்த மாதிரிலாம் வீடு இருக்குமா ப்ரோ, என்ன ப்ரோ நம்ம நம்ம காசில் வாங்கிட்டு வர சொல்கிறாங்க, அப்புறமா நமக்கு ரிட்டன் காசு கொடுப்பாங்களா அப்படின்னா இந்த மாதிரி நிறைய வீடு இருக்குது. ஒரு சில வீட்டில் என்ன பண்ணுவாங்க, அவங்க காசை ஒரு ஐநூறு ரியால் ஆயிரம் ரியால் அக்கௌண்ட்டில் கொடுத்து வச்சிருப்பாங்க. அதுக்கு கணக்கு வழக்கு வாங்கிட்டே இருப்பாங்க. எங்கள் அண்ணன் வீட்டுக்கு, பெரிய அண்ணன் வீட்டுக்கு பாருங்க, அப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க. அது அவர் அது ஒரு இதுக்கு முன்னாடி இன்னொருத்தர் இன்னொரு இடத்துல இருந்தார், அங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் ஆகிட்டு இருக்கும். அப்புறம் நம்ம ஜிஃபேம் வந்தாங்க, கொஞ்ச நேரம் உட்காந்து பேசி கீசிட்டு நேற்று வந்து எங்கள் என் கபில் கிட்ட வந்து மாட்டிக்கிட்டாரு. கதவை தட்டி தர்றன்னு வெளியே வந்துட்டு, ஆ யார் சதிக்கு பார்க்க வந்தோம், சதிக்கும் பார்க்கக்கூடாது கிதிக்கும் பார்க்கக்கூடாது, கிளம்பு அப்படின்ட்டாரு. நான் வந்ததுக்கப்புறம் எனக்குமே வார்னிங் பண்ணி விட்றாரு, இந்த மாதிரிலாம் யாரும் ரூமுக்கு வரக்கூடாது போகக்கூடாது அப்படின்ட்டு. ஏன்னா ஆல்ரெடி அவர் ரொம்ப சந்தேகப்படுகிறவர், ப்ளஸ் ரொம்ப சேஃப்டியாக இருக்கணும்னு ஆசைப்படுறவர். ஸோ யார் வந்தாலும் கேமரா பார்த்துட்டு உடனே வெளியே வந்துடுறாரு. கேமராவை எங்கள் வீட்டில் செம்மையாக நோட் பண்ணுறாங்க. ஒரு வண்டியை ஸ்டார்ட் பண்ணால் உடனே ஃபோன், ஆ எங்கே போகிறோம் அப்படின்ற மாதிரி. ஸோ ரொம்ப இதாக இருக்கும். ஸோ நம்ம தான் பார்த்து உஷாராக இருந்துக்கணும் ஜி ஃபேம். ஸோ வாங்க, ஸோ இன்னைக்கு டே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்படி போகுது அப்படின்றத பார்ப்போம். மார்னிங் டியூட்டி வந்து பார்த்தீங்கன்னா காய்கறி மார்க்கெட்டுக்கு வேறு ஏரியாவுக்கு போய் வாங்கிட்டு வந்துருக்காங்க. ஐம்பது ரியாலுக்கு பத்தாதுன்னா இப்போ அதிகமாக வாங்க சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ let's go, என்ன என்ன இருக்குது அப்படின்றத பார்ப்போம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் அவுட் ஆகிக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணுறேன். ப்ரோ உங்கள் பாத்ரூமுக்கு கதவு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேர் சொல்லியிருந்தீங்க. ஆமாம் ப்ரோ, என் பாத்ரூமுக்கு கதவு இல்லை. ஆக்சுவலாக இதுதான் கதவு. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இப்படி இப்படின்னு மல்டிப்புளாக இப்படி வந்து ஓப்பன் ஆகும். இதுக்கப்புறம் இருக்கிறது ஓப்பன் ஆகிறதுக்கு இடம் இல்லை. இவ்வளோ தான் இருக்குது கதவு. ஸோ அரை கதவோட தான் நம்ம பொழப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஓடிட்டுருக்கேன். ஸோ இந்த ரூமில் ஆல்ரெடி இருந்தவர் அது அவர் கையால் உடஞ்சிருச்சா இல்லை அவரே வரும்போது இதெல்லாம் உடஞ்சிருந்ததான்னா நமக்கு தெரியாது. இருந்தது இருந்ததோடு அப்படியே இருக்குதுங்க, அவ்வளோதான். மற்றபடி எனக்கு கன்ஃபார்மாக எனக்கு தெரியும் இதெல்லாம் செஞ்சு கொடுன்னா அவங்க செஞ்சு கொடுக்க மாட்டாங்க. ஏசி ஒர்க் ஆகல அதை செஞ்சு கொடுங்கன்னு சொன்னதுக்கே இன்னும் அவங்க செஞ்சு கொடுக்கல.
பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. சரி வாங்க, இப்போ பல்லு விளக்கிட்டு நேராக வண்டி கொண்டு போயிட்டு அவங்கள்ட்ட கேஷ் வாங்கிட்டு மார்க்கெட் போகலாம் ஜிஃபேம். வாங்க போகலாம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைபை தட்டி விட்டுக்கோங்க. நம்ம டக்கு டக்குன்னு போகலாம், டைம் ஆயிடுச்சு. நேராக அங்கே போயிட்டு முன்னாடி அம்மாவுக்கும் வந்துட்டு கால் பண்ணி கொடுக்கணும். இப்போதைக்கு போயிட்டு நம்ம செல்லத்தை ஸ்டார்ட் பண்ணுவோம். நம்ம செல்லத்தை இன்னும் வந்ததுலேருந்து குளிப்பாட்டாமல் இருக்கும். அதுவும் குளிப்பாட்டணும் சாயந்தரம் ஆயிடுச்சுன்னா. ஆனால் சாயந்தரம் ஆயிடுச்சுன்னா தான் அப்புறம் இவங்க நம்மளை தூக்கிட்டு போய் குளிப்பாட்டிடுறாங்களே, அது வேற ஒன்று பார்க்க வேண்டியிருக்கு. பதினோரு மணிக்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வெயில். வெயில் அவ்வளோ அடிக்குதோ இல்லையோங்க, இந்த வெயிலால் இந்த வண்டி உள்ளே நல்லா ஆம்லேட் ஆயிடுதா. அப்போ அதில் நம்ம உள்ளே போய் உட்காரும் போது நல்ல ஒரு இது சூப்பர். இதில் வேற பெட்ரோல் இல்லை, இது என்ன இதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஓகே ஜிஃபம், ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வாங்க கிளம்பி குடு குடுன்னு ஓடுவோம். வாங்க போகலாம். இப்போது நம்ம ஸ்ரீலங்கா தலைவர் ரூமில் இருக்காரா இல்லையான்னு சொல்லி தெரியல. அவங்க கஃபிலும் எல்லாமே இப்போ இப்போ இருக்கிற இந்த சீசன் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலு கீழே எல்லாம் லீவ் விட்ருக்காங்கல்ல, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வெளியூருக்கு சுத்த போயிட்டாங்க. அப்பா ஸ்டேரிங்கை வேற பிடிக்க முடியல, ஸ்டேரிங்கை வேற பிடிச்சி மாற்றணும். அங்கே பாருங்க, அந்த பில்டிங் பக்கத்துலேயே தான் நம்ம இருக்கோம். Let's go. So இப்போ போயிட்டு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். எந்த பக்கமாக மாறுறது? இது கீழேருந்தே போய் மாறிக்குவோம். இந்த வழியாக தான் நம்ம எப்பயுமே போவோம். எல்லா ஸ்கூல் லீவு ஆஃபீஸ் லீவு அப்படிங்கிறதால நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளுக்கு சுற்றுறதுக்காக போயிட்டாங்க. நிறைய டிரைவருங்க ஊருக்கு போயிட்டாங்க. வீடு நிறையா இது காலியாக தான் இருக்கும், டிராஃபிக் அதிகமாக இருக்காது ரியாத்தில். இப்போ அந்த மாதிரி தான் நிலவரம். இன்னும் கொஞ்சம் நாளில் மறுபடியும் எல்லாருமே வந்துடுவாங்க. அப்புறம் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகிடும். Wow, let's go. இப்போ நேராக போயிட்டு காசை வாங்கிட்டு அடுத்த கட்ட வேலையை பார்க்கலாம் ஜிஃபேமே. நல்லா அனல் அனல் வந்தாச்சு நம்ம. வாங்கலாம். இப்போ இந்த மெயின் ரோட்லேயே தான் அவரோட கடை இருக்குது. கடை இல்லை, சர்வீஸ் சென்டர் இருக்கு. அது எப்படின்னு சொல்லி பார்ப்போமா? ஆக்சுவலாக இங்கே தான் இருக்கா இல்லை நான் தான் கொஞ்சம் லூசுத்தனமாக வெளியேறி வந்துட்டேனான்னு சொல்லி எனக்கு தெரியல. I think இல்லை இன்னும் மறுபடியும் இன்னும் கிட்ட போய் வளைஞ்சி வரணுமான்னு தெரியல. வாங்க பார்ப்போம். ஆ அதான் அதான் கிட்ட இருக்கு, இங்கே பாருங்க. ஸோ அவரோட சர்வீஸ் சென்டரு எல்லாமே ஒரு ப்ரீமியம் கார் செக்மெண்ட்ல வச்சு அவர் பண்ணிட்டு இருக்கிறாரு. இங்கே பாருங்க, எல்லாம் பிஎம்டபிள்யூ அது இதுன்னு சொல்லிட்டு மட்டும்தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்களா, வாவில் ஃபுல்லாகவே லக்ஸரி கார்ஸ் தான். இது எங்கள் முதலாளி இது. வாங்க போயிட்டு கேஷ் வாங்கிட்டு கிளம்புவோம். கையிலே கொடுப்பாங்களா இல்லை ஓனர் கிணறு இல்லைன்னு சொல்ல போகிறாங்களான்னு தெரில, பார்க்கலாம் வாங்க. ஓனருடைய ஆஃபீஸ் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாம் மே பேட்ச்லேருந்து எடுத்து பெரிய பெரிய வண்டி. ஏன்னா அதெல்லாம் புது வண்டி மாதிரி இருக்கு. இவன் ஷோரூம்க்கு போகாம எங்கே என்னடா வந்திருக்கான்? இவன் ஃப்ரீ சர்வீஸே என்ன முடிஞ்சிருக்குமா இல்லைன்னு தெரிலங்க. மே பேட்சுங்க, sorry four match four மேத்து எல்லா வண்டிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பக்கா சர்வீஸ் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு நவுத்திட்டு இருக்காங்க. ஸோ செம்ம காசுங்க இதெல்லாம். சாதாரண வண்டிக்கு பண்ணாலே அல்லுது இங்கெல்லாம். இங்கே ஒன்லி லக்ஸரிக்கு அப்படிங்கக்குள்ள வேற லெவல் அல்டிமேட்டு போங்க.
சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. பில்லு கொடுத்தாச்சு உள்ள ஆஃபீஸில், கொஞ்சம் வெயிட் பண்ணி காசு தரேன்னு சொல்லியிருக்காங்க. பணத்தை வாங்கியாச்சு. எல்லாம் B M W Audi B M W Audi B M W ஆடின்னு சொல்லி கூப்பே ஷேப்பு மர்சிடிஸு ஆடி கூட இங்கே இல்லைங்க, பிஎம்டபிள்யூ அண்ட் மர்சிடிஸ் மட்டும்தான். பாருங்களேன், இங்கே இந்த இடத்துல உங்களுக்கு எதுவுமே ஆடி கார் தெரியாது, எல்லாம் B M Mercedes B M Mercedes B M Mercedes இது மட்டும்தான் இங்கே அடிச்சு இதை ஆக் அவுட் பண்ணுறாங்க. சரி வாங்க, காசு வாங்கியாச்சு. மொத்தம் இரநூத்தி ஐம்பத்தி எட்டு ரியாலுங்க. ஸோ அதை வாங்கிட்டோம். பாருங்க, அடுத்து ஒரு மர்சிடிஸ் உள்ளே வருது சர்வீஸ்க்கு. நல்ல காசு கரப்பா, காசு கர பார்ட்டி. வாங்க, நம்மளுக்கு எதுக்கு அதெல்லாம் முடிச்சாச்சு. இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முதலாளி அம்மா மறுபடியும் ஃபோனை போட்டு போயிட்டியா அப்படின்னாங்க. இல்லை இங்கே தான் காசு வாங்கிட்டு இருக்கேன்னு. சரி சரி போயிடாத, வீட்டுக்கு வா, பாபா வராராம் அப்படிங்கிறாரு. இப்போ அவரு வருவார், அவரு போயிட்டு ஷாப்பிங்லாம் பண்ணுவார். மறுபடியும் அவரை கூப்பிட்டு போகிறதுக்கே எனக்கு செம்ம கடுப்பாகுது ஜிஃபேமே. அது ஒரு காரணம் ஒன்று இருக்கு, ஏன்னு சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி சொன்னேனே அதெல்லாம் காரணம் கிடையாது. அதெல்லாம் தாண்டி பர்சனலாக ஒரு விஷயத்துல அவர் ரொம்ப தாக்குறாருங்க. என் பர்சனல்னு உங்களுக்கு என்னன்னு தெரியும், அதுல ரொம்ப தாக்குறாரு. எனக்கு அப்படியே ரொம்ப கடுப்பா இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல. சரி நேரம் வரட்டும், நான் உங்களுக்கு சொல்றேன். வாங்க போலாம். இப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட இருந்து வாங்கிட்டு இருந்த காசுல இரநூத்தி ஐம்பத்தெட்டு ரூபா, அதில் ஐம்பது ரூபாய்க்கு மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வண்டிக்கே பெட்ரோல் போட்டுட்ருக்கோம். ஆக்சுவலி இது நம்ம வண்டிக்கு பக்கத்துல இருக்கு. அதுக்குள்ள முப்பது ரியாலுக்கு ஏறிட்டுறா. ஸோ இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகிட்டு இருக்கு. ஸோ வாங்க இப்போ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லான உடனே போட்டுட்டு நம்ம கிளம்புவோம். ஸோ இது ஃபுல்லும் ஆகாது. சில சமயம் பாதியில் இருக்கும்போதே அப்படி ஃபுல் எம்டியில் இருக்கும்போது ஃபுல்லுன்னு காட்டிடுது, சில சமயம் அப்படி காட்ட மாட்டேங்குது. எவ்வளோ ஆயிடுச்சு? நாற்பத்தேழு ரூபாய்க்கு ஆயிடுச்சா? ஃபுல்லாகுமா ஆகாதான்னு சொல்லி தெரியல. ஸோ let's என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஓகே ஜிபேம், வாங்க இப்போ இதை பே பண்ணிட்டு மறுபடியும் இந்த பில்லை பத்திரமா வச்சுக்குவோம். நெக்ஸ்ட் வீக்கில் மறுபடியும் இந்த காசை நம்ம ரிட்டர்ன் வாங்கிக்கலாம். அதாவது சும்மா அப்படியே போட்டு போட்டு விளாட்ற மாதிரி இருக்குங்க, கிவ் அண்ட் டேக் பாலிசி மாரி இருக்குது இதெல்லாம். ஆ சரி வாங்க போட்டுக்கலாம். எவ்வளோ ஆயிடுச்சு? ஐம்பது ரியால், இருபத்தி ரெண்டு புள்ளி தொண்ணூற்றி நாலு லிட்டரு, நெருக்கி இருபத்தி மூணு லிட்டருன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே பாருங்க, ஒரு பாயிண்ட் மட்டும் மிச்சமாக நிற்கிது. சரி வாங்க பார்த்துக்கலாம். மார்க்கெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்தாச்சு. ஸோ நடந்து தலைவர் போயிட்டு இருக்கிறாரு கிட்ட. இப்போ போயிட்டு என்னென்ன காய்கறி வாங்குவாரோ தெரியல. வண்டியை வேற தூரமாக நிப்பாட்டியாச்சு. வாங்க போயிட்டு என்னென்ன வாங்குறாரோ வாங்கிட்டு கொண்டு வந்து வண்டியில் வைப்போம். ஏன் பெட்ரோல்னு வண்டியில் ஏசியை போட்டு உக்காருன்னாரு அன்னைக்கெல்லாம். நீங்கள் தாண்டி போடணும் அப்படின்னு சொன்னோடனே இப்போ ஆஃப் பண்ணிட்டு வா வா ஆஃப் பண்ணிட்டு கூட வா அப்படிங்கிறாரு. எல்லாம் உஷாராக தான் இருக்கிறாங்க, எல்லாருமே உஷாராக தான் இருக்கிறாங்க. சரி வாங்க இங்கே என்ன இருக்குன்னு பார்த்துட்டு வாங்கிட்டு போவோம். வாங்கியாச்சுங்க. வந்ததுக்கு ஒரு வெள்ளரிக்காய் லெமன் மட்டும் தான் வாங்கினாரு. இந்த பக்கம் ஒரு வெங்காயத்தை பார்த்தேன். இது எந்த ஒரு வெங்காயம், இந்த வெங்காயத்துக்கு பேர் என்னன்றதை சொல்லுங்க. எப்படி மெலிசு மெலிசா வந்து பார்த்தீங்கன்னா பாருங்களேன், நீட் நீட்டாக இப்படி வருது. இந்த வெங்காயம் என்ன வெங்காயன்றது உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க மறக்காம. ஓகே, தலைவர் பேசிட்டு இருக்காரு, வாங்க போலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தர்பூசணி, அதாவது முலாம்பழம் சொல்லுவோம்ல, அது ஒன்று வாங்கியிருக்காங்க. அடிக்கிற வெயிலுக்கு அப்பா இந்த மாதிரி பழங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி சாப்பிட்ணும். அதனால இப்போ பர்ஸ் எடுத்துகிட்டு போயிட்டு அவருக்கு காசை கொடுத்துருவோம்.
முதலாளி முழிக்கிறாரு, என்ன அவன் மாட்டுக்கு வந்தான் பதினஞ்சு ரியால் கொண்டு வாங்கிட்டான் அப்படின்னு. காட்டுனே முப்பத்தஞ்சு ரியாலுங்கிறாங்க. என்ன பண்றது, அடிக்கிற வெயிலுக்கு இவங்க வைக்கிறது தான் ரேட்டு. அதே மாதிரி அப்புறம் அவங்களும் தான் அடிக்கிற வெயிலுக்கு வாங்கிட்டு வந்து பாவம் நல்லா நல்லதாக விற்கிறாங்க. அப்போ ஒன்றும் பண்ண முடியாது. பங்காளி மார்க்கெட் போனால் இது பத்து ரியாலுக்கே வாங்கியிருக்கலாம். எனிவே ஸோ வாங்க, ரொம்ப அதிகமாக வாங்கிடுவாரோன்னு நினச்சேன். இந்த இதை வாங்குறதுக்கு நானே வந்திருப்பேன். இதுக்கு எதுக்கு அவரு கூட மெனங்கட்டு வந்தாருன்னு தெரில. இந்த உடம்பு வச்சுக்கிட்டு பாவம் அவரு கஷ்டப்பட்டு அப்படி இப்படின்னு ரொம்ப இது பண்றாரு. எனக்கு பிரச்சனைன்னு சொன்னது என்ன தெரியுமா, இங்க உக்காடுறாரா பிரச்சனை கிடையாது, இறங்கும் போது டோரை திறந்துட்டு இப்படி ரெண்டு கையால புடிச்சுக்கிட்டு ஏறுவாரு பாருங்க, எந்திரிக்க முடியாம அந்த டோர் மேல ஃபுல் சப்போர்ட் கொடுத்துட்டு போவாரு. இன்னொரு பத்து தடவை இப்படி அவர் பண்ணாருன்னா வண்டியோட அலைன்மெண்ட்டே அந்த டோர் அலைன்மெண்ட்டே மாறிடும் போல இருக்கு, சரியா மூடாது போல இருக்கு. எனிவே கொடுத்துட்டு வா அப்படின்ட்டாரு வண்டி எடுத்துட்டு. ஸோ இப்போ ஏசியை போட்டு அழகா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம போகலாம். ஜிப்பேன் தலைவர் பின்னாடி தான் நிற்கிறாரு, வண்டியை நாங்கள் கொண்டு வா அப்படிங்கிறாரு. மிஞ்சி போனால் இருபது மீட்டர் கூட இல்லை அது. அவரே ரெண்டு நடம் எடுத்து வச்சிருந்தா டப்புக்குன்னு வண்டிக்கு வந்துடலாம். பட் வண்டி எடுத்துட்டு வா வண்டி எடுத்துட்டு வா அப்படிங்கிறாரு. வாங்க நிற்கிறாரு, போயிட்டு கூட்டிட்டு கிளம்பலாம். வண்டியை பார்க் பண்ணிட்டு இந்த காய்கறிக்கு வந்துட்டாரு. அப்படியே பக்கத்துல தான். ஆஹா, இங்கே கொஞ்சம் நிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். ஏன்னு சொல்லுங்க, அன்னைக்கு காமிச்ச மாதிரி தான். இங்கே கொஞ்சம் இந்த பைப்புல வச்சு தண்ணி ஸ்ப்ரே பண்ணுவாங்க, தெரியுதா உங்களுக்கு? அதனால இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படியே இப்போ இங்கே நின்னா கொஞ்சம் அனல் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கு. ஸோ பக்காவா இப்போ இங்கே என்னென்ன காய்கறி இருக்குன்னு பார்த்துட்டு வாங்கிட்டு போக வேண்டியது அஞ்சு ஃபேமே. வாங்க போகலாம். வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் சிக்கன் வாங்குறதுக்காக வந்திருக்கிறாரு. ஸோ இங்கே வந்து இப்போ சிக்கன் ஐட்டம்ஸ் எல்லாம் ஃப்ரெஷ் சிக்கன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேக் பண்ணி பேக் பண்ணி பேக் பண்ணி பேக் பண்ணி வச்சுருப்பாங்க. பார்ப்போம் முதல்ல என்ன வாங்குறாருன்னு. இதில் நமக்கு ஏதாவது அதியா இருக்கான்னு சொல்லி கேட்டு பார்ப்போம். குத்தாருன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், அதியா கொடுக்கலன்னா நல்லா இருக்காது. Let's try, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஒரு ஈரல் வேணா கேட்டு ட்ரை பண்ணி பார்ப்போம் அவர்கிட்ட கொடுக்குறாரான்னு சொல்லிட்டு. ஓகேவா, வாங்க ஜிஃபம் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஈரல் வேண்டாம், இது கேட்டு பார்ப்போம், ஒன்றே ஒன்று குடுறா அப்படின்னு சொல்லி. அதுக்கு முதல்ல முதலாளி என்ன வாங்குறாருன்னு தெரியணும்ல. இங்கே பாருங்க, காடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு வச்சிருக்காங்க. சூப்பர்ப்பா. வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் நம்ம இந்த இடத்துக்கு ஆல்ரெடி வந்திருக்கோம். இது என்ன இடம்னு பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு இந்த இடம் தெரியும். பழைய வீட்டில் இருந்தால மொபைல் மார்க்கெட் கிட்ட. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை ஆச்சுன்னா இங்கேருந்து காலைல ஹம்மஸ் வாங்குவாங்க. நல்ல ஒன் ஆஃப் the famous கடைங்க இது ரியாத்தில். பயங்கர ஒட்ட ஓடும். மஸ்ரி, சூரி, எம்னி, சுடானின்னு சொல்லி எல்லாரும் வாங்கி சாப்பிடுவாங்க இங்கே தான் வந்து. ஏன்னா அவங்க நாட்டு விதமான ஒரு ஃபுட் அது நல்லாயிருக்கும். இந்த நாட்டுக்கு இந்த சூரி கண்ட்ரியோட ஃபுட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும், நல்லா செய்வாங்க. எனிவே வாங்கியாச்சு. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோழி சாப்பாடு சேர்த்து தேக்கி வச்சிருக்கோம்ல, அது ஒரு பாக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்கோம் சமைக்கிறதுக்காக. ஸோ இப்போ இங்கேருந்து ஒரு கூட்டிகிட்டு வீட்டுக்கு போவோம். டக்கு டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது சமைக்கணும். ஸோ அதான் நேற்று போய் வாங்கிட்டு வந்த பீஃப் தான் குழம்பு மாதிரி வைக்கலான்னு இருக்கேன். ஸோ பாப்பா என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்துட்டோம். எல்லாமே வாங்கி வாங்கிட்டு எப்பா இவர்கிட்ட வாய் விட்டுட்டு தப்பிக்க முடியாது போல இருக்கு. உள்ளே போயிட்டு வெள்ளரிக்காய் வாங்கினாருன்னு சொன்னேன்னா, வெள்ளரிக்காய் வாங்கி நீங்கள் வண்டியில் பார்த்துருப்பீங்க, கார்ட்டூன்ல பின்னாடி டிக்கில இருந்தது. மறுபடியும் போயிட்டு வேற இடத்துல இருந்து காய்கறிலாம் வாங்கினாரு. அது கூடயே மறுபடியும் வெள்ளரிக்காய்லாம் வாங்கினாரு நிறைய. என்னடா இது, சரி வயசானவர் ஞாபகம் மருதியில எதுவும் தெரியாதனமா தூக்கிட்டு வந்துட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு அது சும்மா சொன்னேன். நான் என்ன சொன்னேன், பாபா நீங்க வெள்ளரிக்காய் மார்க் ஆல்ரெடி வாங்கிட்டீங்க அப்படின்னு அர்த்தம்.
நாற்பது வருஷமா நான் இங்கே வந்துட்டு இருக்கிறேன், போயிட்டு இருக்கேன், இங்கே இருக்கிற எல்லாத்தையும் எனக்கு தெரியும், நல்லா ஒரு பழக்கம் வழக்கம், வீட்டுக்கெல்லாம் நான் தான் வாங்கிட்டு இருக்கேன், எனக்கு அது கூட தெரியாதா, நான் ஆல்ரெடி நான் வாங்கிட்டேன்னு சொல்லிட்டு அதெல்லாம் நீ எதுக்கு சொல்ற, உனக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லாத வேலை, அப்பெல்லாம் நீ சொல்லக்கூடாது, என் வீட்டுக்கு நான் எவ்வளோ வேணா தீனி வாங்கி போடுவேன். எங்கேயோ போயிட்டாருங்க. நாற்பது வருஷத்துல நான் அப்படி இருந்தேன், நான் இப்படி இருந்தேன்னு தெரியாம சொன்னது ஒரு வார்த்தை. இல்ல இல்ல வாங்கியிருக்கேன் அவள்தான் முடிஞ்சா, இல்ல இல்ல காலாஸ் உனக்கு எதுக்கு அப்படின்னாலும் முடிச்சிடலாம். ஹிஸ்ட்ரி ஜாகிரபின்னு எங்கெங்கேயோ போயிட்டாரு. எப்பா வள பேசினாரு பாருங்க, எனக்கா செம்ம சூடு. கடைசியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டலுக்கு போயிட்டு சாப்பாடு வாங்கினாரு. ஸோ வாங்கினோடனே எதுக்கு நீ வரல, எதுக்கு நீ வரல, நான் தூக்கிட்டு வரணுமாங்கிறது அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு வாட்டி கத்த ஆரம்பிச்சிட்டாரு. நான் சொன்னேன், நீங்க தானே சொன்னீங்க வண்டியில இருக்கும்போது நான்லாம் போகவே கூடாது, வண்டியில தான் உட்காரணும் அப்படின்னு அவர் தான் சொல்லிட்டு போறாரு. பேசி ஓட்டு விடு அப்படின்னு. அப்புறம் வண்டியில ஒரு ஆள் நான் இருக்கணும்ல, என் வண்டி நான் தான் பத்திரமா பாத்துக்கணும். நான் வண்டியில உட்காந்துருக்கேன், சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொண்டு வந்துட்டார். நான் தூக்கிட்டு வரதை பார்த்துட்டு உன்னால வர முடியாதா அப்படிங்கிறாரு. நான் சொன்னேன், அந்த ஹோட்டலுக்கு முன்னாடி ஃபுல்லாக பெரிய பெரிய செடி, அந்த பக்கம் யார் வராங்க போறாங்கன்னு கூட நமக்கு தெரியாது, டேரெக்டாக வண்டிக்கிட்ட வந்தால் தான் நம்மளால பார்க்க முடியும். சொன்னேன், இல்லை அந்த செடியெல்லாம் இருந்தது என்னால் பார்க்க முடியல அப்படின்னு. இப்படி எப்படி ஆகும்னு மறுபடியும் கத்த ஆரம்பிச்சிட்டாரு. ஐயோ இது என்னடா ரொம்ப இருக்குது அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. என்ன பண்றது, சரி விடுங்க பார்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சமைக்கிற வேலையை ஆரம்பிக்கணும். அடியில் ஒரு குக்கர் வச்சிருக்கிறாரு, அது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரில. எதையாவது ஒன்று பார்த்து கழுவி கழுவி அதில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு டக்கு டக்குன்னு வெங்காயம் வெங்காயம்லாம் வெட்டி சாப்பாடு ஆரம்பிக்க சாப்பாடு செய்ய ஆரம்பிக்கலாம். ஜிஃபேம் வாங்க. அதுக்கு முன்னாடி முலாம் பழம் இங்கேருந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை கட் பண்ணி ஒரு ரெண்டு பீஸ் சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுறேன். ஏன்னா பயங்கரமாக பசிக்குது ஜிஃபேமே. பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளியெல்லாம் வெட்டி அப்படி இந்த பக்கம் நம்ம அந்த இது வச்சிருக்கோம் கோழி இது. இந்த பக்கம் வெங்காயம் ஃபஸ்ட்டு போட்டு முதல்ல அதுக்கப்புறம் சாரி எண்ணெயை ஊற்றி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தேவையான மசாலாஸ் இன்னும் போடலை. இப்போதைக்கு எண்ணெயை ஊற்றி எல்லாத்தையும் போட்டு வச்சுருக்கேன். Let's go. இப்போ அடுத்து மசாலாஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா இதில் கொட்டணும். கொட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக அந்த மசாலா வதங்கின உடனே இதை தூக்கி போட்டு நல்லா கிண்டி விட்டு தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி விட்டு குக்கரில் அப்படியே அதை தூக்கி போட்டு மூடிட்டேன்னா டக்குன்னு ரெடி ஆகிடுச்சு. Let's go. வந்து பார்த்தீங்கன்னா சமைச்சாச்சு. ஸோ அழகாக இப்போ இதை தூக்கிட்டு இந்த பக்கம் வைப்போம். அல்டிமேட்டா வேறு லெவலில் இப்போ ரெடி பண்ணியாச்சு. இப்போ போட்டு வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட வேண்டியதான் ஜிஃபம். காரத்துலேருந்து எடுத்து எல்லாமே பக்காவாக இருக்குது. அவ்வளோதான். அப்படியே அழகாக இதை இப்போ என்ன பண்ணுவோம்னா அப்படியே சோத்துல பெரட்டி ஒரு அடி அடித்தோன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்கும். குக்கர்லேயே போட்டு சமைச்சிட்டேன். ஸோ because நமக்கு வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் சீக்கிரமாகவே ரெடி ஆகிடும். அந்த ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான். என்னடா கறி வந்து விழுவ மாட்டேங்குது. நல்லா சாப்பிட்ணும் ஜி ஃபேம். நீங்களும் நல்லா சமைச்சு தெம்பாக சாப்பிடுங்க, ஓகேவா? ஓகே, ஸோ சாப்பிடலாம் ஜி ஃபேம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சாயந்தரம் என்ன டியூட்டி வருதுன்றதை நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். Fam, we are ready for our next duty. முதல்ல நம்ம ஃபோன் அடிச்சிட்டாங்க. ஸோ தூங்கலாம் இல்லை, சும்மா அப்படியே படுத்து மொபைல் நோண்டிகிட்டே இருந்தேன். ஸோ லொக்கேஷன் அனுப்பி விட்றேன், அந்த இடத்துக்கு வந்து போயிட்டு ஃபோன் அடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ let's see, அங்கே போயிட்டு ஃபோன் அடித்து கொடுப்போம், என்ன வாங்குறாங்களோ அவங்க அதை பார்த்துக்கிட்டோம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போதைக்கு நத்திங். ஸோ அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும். பார்ப்போம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. டேட்டா வேறு காலி ஆகிடுச்சிங்க. வீடியோ எப்படி அப்லோட் பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு சொல்லி ஒரு பெரிய தலைவலியில் இப்போ நான் மாட்டிட்டு முழிச்சிட்டு இருக்கேன். எனிவே, ஸோ வாங்க லைட்டெல்லாம் போட்டுட்டு மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எடுத்துகிட்டு கிளம்புவோம். எங்கன்னு தெரியல, பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்தோடனே வண்டியை கழுவுன்னு சொல்லியிருக்காங்க, அதையும் என்ன ஏதுன்னு பார்ப்போம்.
ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா வழிகாட்டி என்கிற லொக்கேஷனை வந்து முதலாளி அம்மா அனுப்பி விட்டுட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கேருந்து இப்போ கிளம்புவோம். அதிகம்லாம் இல்லை, just three point three kilometre தான். அதுக்கே எட்டு நிமிஷம்னு காட்டுதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. வாங்க, அது என்ன கடைன்னு தெரில, அங்கே போயிட்டு கால் பண்ணுவோம். என்ன வேணுமோ வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு, வெயில் கொஞ்சம் இறங்கிட்டே இருக்கு, இன்னும் கொஞ்சம் இறங்கிச்சுன்னா வண்டியும் வந்து கழுவ ஆரம்பிச்சிடலாம். குப்பையை பாருங்க, மலை மாதிரி குமிச்சு வச்சுக்கிறாங்க, அதை வேற போய் கொட்டுது. வாங்க. ஸோ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரியாத் கேலரி மால், இந்த பக்கம் டொயோட்டோ ஷோரூம் பார்த்தாலே ஞாபகம் வந்துடுது. மறுபடியும் என்னம்மா இருங்க, ஃபோன் அடிச்சிட்டாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிட்டோம். வண்டி வந்து அவங்களோட வண்டியை எடுத்துட்டு போக சொல்லியிருக்காங்க. இந்த சூரி லாங்குவேஜ் கற்றுக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த லாங்குவேஜை நம்ம கொஞ்சம் கூடிய சீக்கிரமே கற்றுக்கணும் ஜெயிப்பேன், இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவங்க வண்டியை எடுத்துட்டு இந்த லொக்கேஷனுக்கு போப்பா அப்படின்ட்டு இருக்காங்க. அங்கே என்னமோ இருக்குது போல, இல்லை அவங்க வண்டிக்கு ஏதோ பண்றாங்களா ஒன்றும் தெரியல. Let's see என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ அங்கே அதுக்கு அந்த வண்டியை தான் என்னமோ கொண்டு போயிட்டு அங்கே பண்ணிட்டு அதுக்கப்புறம் ரிட்டர்ன் கொண்டு வந்து வண்டியை நல்லா கழுவு அப்படின்ட்டு இருக்காங்க. உள்ள என்ன லட்சணத்தில் இருக்குன்னு சொல்லி தெரியல. வாங்க பார்க்கலாம். யாருப்பா அது? இங்கே பாருங்க, பில்டிங் பப்பரப்பான்னு நிற்கிது. மறுபடியும் அப்படியே ஒரு லைஃப்பில் விட்டு அப்படியே வீட்டுக்கிட்ட போயிட்டு அவங்க வண்டி எடுத்துட்டு அப்புறம் போவோம். அப்படி அது என்னதான் லொக்கேஷன்னு நம்ம பார்த்தே ஆகணும். ஓகே ஜிஃபான், மறுபடியும் வந்தாச்சு. இப்போ முதலாளி அம்மாவோட வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா தூக்கியாச்சு. வாங்க இதை எடுத்துகிட்டு இப்போ அந்த லொக்கேஷனுக்கு போவோம். அப்புறம் நம்ம பில்லை கொடுத்து இரநூத்தி பதினாலு ரியால், இரநூத்தி பதினாறு ரியால் நம்மளுது. இரநூறு ரியால் மட்டும் கொடுத்து அனுப்பியிருக்கு. பணி பெண் இருந்தாங்கல்ல, அவங்க கையில் கொடுத்து இந்தா போவாங்க காசு அப்படின்னு சொல்லி கொடுத்து அனுப்பிட்டாங்க. யார் யார் தலைவர் ரிவர்ஸ் எடுத்துட்டு இருக்கிறாரு. எனிவே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்புவோம் வாங்க அந்த லொக்கேஷனுக்கு. அது என்னதான் லொக்கேஷனுக்கு போய் பார்ப்போம். இந்த வண்டி எடுத்துகிட்டு போகுங்குதுன்னா ஏதோ வேலை இருக்கா அந்த இடத்துல, ஒன்றும் புரியலையே. பார்த்துப்பா, கண்ட டபக்கு டபக்குன்னு கட்டடிச்சு ஓடியாருவாங்க. உஷாராக இருக்கணும் இவனுங்கள்ட்ட மட்டும், நம்பவே முடியாது. வாங்க இடத்துக்கு வந்தாச்சு வண்டி எடுத்துட்டு. இதுதான் முதலாளியோட வண்டி. أيوة أنا موجود لوكيشن. محل إيش اسمه محل؟ زينة.
ஆ ஆ ஆ வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காகடா கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த வண்டியை சன்ஃபிலிம் ஓட்டுறதுக்காக எனக்கு லொக்கேஷன் அனுப்பிச்சி விட்டுருந்துருக்காங்க. இதுக்கு சொன்ன மாதிரி எனக்கு என்கிட்ட டேரெக்டாகவே எனக்கு புரியுற மாதிரி சொல்லியிருந்தாங்கடா, நான் என்னோட இடத்துக்கு கூட்டு போயிருப்பேன். நம்மளுக்கு அஞ்சு பத்து ரூபா லாபம் கொடுத்துருப்பாப்புல. அதாவது அவுட்டே போய் நம்ம ரெகுலராக செஞ்சோம் நமக்கு கேஷ் கொடுப்பாப்புல. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் சன்ஃபிலிம் ஒட்டியிருக்கா இல்லையான்றதை நீங்களே சொல்லுங்கள். த்ரீ செகண்ட் கொடுக்குறேன், ஒன் டூ த்ரீ. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சன்ஃபிலிம் ஒட்டலை. இப்போ அதுலேயும் உருவிட்டாரு, அதுலேயும் ஒட்டலை. கம்பெனிலேருந்தே இது வந்து பிளாக்காக தான் கொடுக்குறாங்க. வண்டியோட கண்ணாடியை பிளாக்காக தான் கொடுக்குறாங்க. சன்ஃபிலிம்க்கு நமக்கு தேவையில்லை பாருங்க, உள்ள இருக்குது அப்படின்னு தெரியல. பட் அதுலேயும் எனக்கு ஒட்டி விடு அப்படிங்குது. ஃப்ரண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா விசிபிலிட்டி அப்படியே டிரான்ஸ்பேரண்ட்டாக கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இதில் ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கு, இன்னும் உருவணும். எப்படியெல்லாம் கொடுக்குறாங்க பாருங்க. இங்கேயுமே ஒட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மாங்கு மாங்குன்னு வேலை நடக்கும். எப்படி மாங்கு மாங்குன்னு எல்லா சேரும் போட்டு வச்சிருக்காங்க பாருங்க. Because இவங்க வெளியே போனாங்கனாலே நல்லா அந்த அந்த இதுல என்ன சொல்லுவாங்க, பாலைவனத்துல போயிட்டு உட்கார்றது போறது, அதுக்கு தேவையான ஃபன் பண்றது, உட்கார்றதுக்கு சேரு, காவா குடிக்கிறதுக்கு குட்டி குட்டி அடுப்புல இருந்து எடுத்து பார்பிக்யூல இருந்து எடுத்து எல்லாமே சவுதி அரேபியாவில் ninety nine point nine percent இந்த விஷயங்கள் மட்டும் எல்லாத்துலயுமே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பாலைவனத்துக்குலாம் போயிட்டு இவங்க செம மஜா பண்ணுவாங்க. ஃபோர்டு எட்ஜு வாங்க இப்போ நம்ம கிளம்புவோம், போயிட்டு செய்வோம். அலாய்வீல பாருங்களேன், தோல் உறிஞ்சி அந்த அலாய்வீல் மேல இருக்கிறதெல்லாம் என்னமோ உறிஞ்சி அதுல இருந்து பிளாஸ்டிக் மாதிரி வெளியே வருதுங்க. பிளாஸ்டிக்ங்க இது. இங்க பாருங்க. அப்ப அலாய்வீலுக்குள்ள என்ன இருக்குன்னு ஒன்றும் புரியலையே. எப்படியெல்லாம் கம்பெனி வேலை காட்டுது பாத்தீங்களா. எனிவே வாங்க இதை ஒட்ட வச்சுட்டு கிளம்புவோம். என்னடா காசு கொளுத்து போச்சோ அப்படின்னு நினைக்கிறீங்களா? நான் ஒன்றும் பண்ணலைங்க, வேலை செய்யறதுக்காக இங்கே வந்தல, அவங்களே கொடுத்தாங்க வாங்கிட்டு வந்து. ப்ரோ கூல்ட்ரிங்க் சாப்பிட்றீங்களா டீ சாப்பிட்றீங்களா? அடிக்கிற வெயிலுக்கு கொஞ்சம் ஜில்லுன்னு அப்படின்னு ஒரு சீன் போட்டுட்டே இருந்தேன். ஓகே கூல்ட்ரிங்க் சாப்பிடுங்க அப்படின்ட்டாரு. ஓகேன்னு சொல்லிட்டு இப்போ வாங்கியாச்சு. Let's have it. First கதவு நம்ம பாகிஸ்தானி தலைவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டிட்டு இருக்கிறாரு. ஸோ அவர் அதை அப்படியே ஒட்டி முடிக்கிட்டோம். அப்படியே அழகாக வந்து பார்த்தீங்கன்னா வேலை நடந்துட்டு இருக்கு. இந்தாண்ட பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பழசெல்லாம் இருந்ததால அப்படி சுரண்டி வச்சுட்டாங்க. இங்கே பாருங்களேன், பழைய பைய இதெல்லாம் எப்படி காஞ்சி போய் வெயில்ல அப்பா நொந்து போயிடுச்சு. இப்போ அந்த வேலை முடிஞ்ச உடனே அமெரிக்கா அமெரிக்கன் குவாலிட்டி ஒட்டுறாங்களாம். பாப்போம் என்ன நடக்குதுன்னு. இதை வந்து பார்த்தீங்கன்னா மிரிண்டா, ஆனால் அரபியில் வந்து பார்த்தீங்கன்னா ஹம்தியாத் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹம்தியாத் ஹெச்ஏஎம். ஓகேவா? ஓகே வாங்க, இங்கே இருக்கிற வண்டியெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இந்த வேலை முடிஞ்ச உடனே இதை முடிச்சுட்டு குடுகுடுன்னு ஓடி போயிட்டு நம்ம இது பண்ண ஆரம்பிப்போம். என்னது, இந்த வண்டியெல்லாம் கழுவணுன்னு இருக்காங்க, இதை கழுவ ஆரம்பிப்போம். வாங்க ஜி ஃபேம். வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம உள்ளே வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வச்சுருக்காங்க. அதெல்லாம் லாஸ்ட் வீடியோவில் நம்ம வண்டிக்காக நம்ம பண்ண போனோம்ல, அதே விஷயங்கள் தான் இங்கே. ஒன்றும் புதுசாலாம் அப்படி ஒன்றும் இங்கே பெருசாக இல்லை, அப்படியே நல்லா தான் வச்சுருக்குறாங்க. ஓ சரி வாக்க, சூப்பரப்பு.
பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சன்ஃப்ளேம் எல்லாம் ஒட்டி முடிச்சிட்டாங்க. இப்போ நம்ம போவோம். நம்ம போயிட்டு இப்போ நம்மளோட வேலை பார்க்கணும். இதை ஒட்டி முடிச்சாச்சா, அடுத்து இப்போ நம்ம வண்டியை கழுவணும். நேரடியாக போகிறோம், வண்டியை கழுவுறோம், பட்டையை கிளப்புறோம். ஓகேவா? Let's go G fam. ஆச்சு நவுத்தலாம். ஒர்க் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். தண்ணி ஊற்றுனதுல பொல பொலன்னு அது வரைக்கும் போயிடுச்சு. உங்கள் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன், சவுதியில் இந்த மாதிரி அதிகம் தண்ணி போட்டுறாதீங்க. எனக்கு ஸ்லோப் அதிகன்றதால கொஞ்சம் தண்ணி போட்டதுக்கே அவ்வளோ தூரம் ஓடிடுச்சு. பட் கொஞ்சம்லாம் கிடையாது, வண்டியை சுற்றிக்க அடித்தேன். ஸோ அதனால் உஷாராக இருங்க. ஐயாயிரம் ரியால் ஃபைனுன்னு சொல்லிட்டு வந்துட்டு தலைவர் சொல்லிட்டு போகிறாரு. இப்போ தான் ஐயாயிரம் ரியால்ரா ஐயாயிரம் ரியால்ரா எங்கடா அடிச்சுக்கிட்டே இருக்க அப்படின்றாரு. அட இருப்பாப்ப நாலு பக்கமும் அடிக்கணும்ல அப்படின்னு அடிச்சு முடிச்சாச்சு ஒரு வழியாக. ஸோ இப்போ அப்படியே நம்ம வந்து தொடச்சிட்டு இருக்கோம். இந்தியாவில் டூக் டூ ஃபிஃப்டி எடுத்துக்கிட்டு எவ்வளோ ஜாலியாக பறந்துக்கிட்டு இருந்த எண்ணிய இப்படி உட்கார வச்சுட்டீங்களே என்ன வேலை பார்க்க. இருங்கடா இருங்கடா, மறுபடியும் ஒரு நாள் நான் வரேன், கம் பேக் கொடுப்போம், கவலைப்படாதீங்க. இருங்க, இதை நான் கொஞ்சம் எல்லாம் சுரண்டி எடுத்துக்கினேன். பயபுள்ள போக மாட்டேங்கிறானே இவன். எல்லாம் இந்த பழைய பேப்பருங்க. இந்த இது முடிச்சாச்சு, வண்டியை கழுவியாச்சு, கீ எடுத்துகிட்டு போயிட்டாரு. வாங்க நம்ம செல்லக்குட்டியை வந்து பார்த்தீங்கன்னா கையோட அப்படியே கழுவி முடிச்சிடலாம். ஜிஃபாமே தங்கத்தை இன்னும் கழுவாமலே இருக்க மனசுக்கே ஒரு மாதிரியாக இருக்குது. அப்புறம் அந்த பறக்கும் குட்டிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே எங்கேயும் போகிற போக்கில் விட்டையை போட்டு வச்சுட்டு போயிடுது. இப்படி இது வேறு என்னன்னு சொல்லிட்டு பார்க்கணும். வாங்க இதை முடிப்போம். கழுவாத கழுவாத தண்ணி அடிக்காத அப்படிங்கிறாரு. நான் சொன்னேன் இது இருக்குதே அப்படின்னு. ஆ இருந்துட்டு போதே, நாளைக்கு பார்த்துக்கலாம், இப்போ வேணாம். ஒரே டைமில் எல்லாம் கொஞ்சம் தண்ணி நிறையா போகும், அப்போ டாஸ் நமக்கு தான் கால்ஃபா ஐயாயிரத்துக்கு வந்துடும் ஐயாயிரத்துக்கு வந்துடும் அப்படிங்கிறாரு. எவ்வளோ ஜாலியாக ஊரில் வண்டியெல்லாம் வச்சுக்கிட்டு ஓட்டிக்கிட்டு விளாக் எடுத்துகிட்டு சுற்றிட்டு இருந்தேன். அங்கேயே இந்த சப்போர்ட்லாம் எனக்கு கிடச்சிருந்தா ஜாலியாக ஃபேமிலியோடு இருந்திருக்கும். பட் ஓகே, எல்லாமே ஒரு காரணத்துக்காக தான் நடக்குதுங்கிறது நமக்கு நம்ம தான் புரிஞ்சுக்கணும். பார்த்துக்கலாம் விடுங்க, everything will be all right அப்படின்னு சொல்லி எனக்கு நானே வந்து ஆறுதல் சொல்லிக்கிறேன். ஒரு நாள் நம்மளும் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு யூடியூபராக வந்துட மாட்டோமா அப்படிங்கிற அந்த ஒரு ஏக்கங்கள் தாங்க டெய்லி இரு இருந்துக்கிட்டே இருக்குது. ஒரு நாள் வீடியோ போடுவேன், சரி இன்னைக்கு போடுவோம், இந்த இன்னைக்கு போடுவோம், இந்த இன்னைக்கு ஏதாவது வீடியோ நல்லா வியூஸ் போயிடும் போயிடும் போயிடும்னு நினச்சிக்கிட்டே இருப்பேன். ஆனால் போகாது, எதிர்பார்த்த அளவு கூட போகாது. எனிவே எல்லாமே நம்ம நினைக்கிற மாதிரி நடந்துச்சுன்னா அந்த ஆண்டம் எதுக்கு? வாங்க அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். ஜிஃபம் சாரி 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 வண்டி கழுவிட்டு மீட் பண்ணலாம். எப்பட்றா வண்டி கழுவிட்டு இருந்தா இப்படி வந்துட்ட அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். எனக்கே அந்த ஆச்சரியம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஷாக் இன்னும் போகவே இல்லை guys. S G fam, so ஸ்டார்டிங்லேருந்து வரேன். ஆக்சுவலாக இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வாதி லபன்ற ஒரு வாதி லபன்லாம் இல்லை, வாதி அப்படின்ற ஒரு இடம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரத்தில் கிட்ட பாலைவனத்தில் ஒரு சோலைவனம் அப்படிங்கிற மாதிரி இங்கே தண்ணியெலாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக மிதங்கிட்டு இருக்குது. வண்டி கழுவிட்டே கிடந்தேன். அடுத்து ஏன் வண்டி கழுவலான்ட்டு கழுவுனேன்னா ஒன் சைடு முடித்தேன். என்னடா எல்லாம் வெளியே வந்துட்டாங்க, சரி அவங்க எங்கேயோ வெளியே போகிறாங்க போல இருக்குது அந்த வண்டியை, அதனால தான் ஸ்டிக்கர்லாம் ஒட்டி கழுவு சொன்னாங்க போல இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு அதை கழுவி முடிச்ச உடனே திப்பி திப்பி திப்பின்னு எல்லாம் கருப்பு வண்டியில் ஏறி உட்காந்துட்டாங்க. என்னடான்னு பார்த்தா வாதி, இந்த வாதி வந்திருக்காங்க. இது வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு ம ஒரு டைமில் மலையாக இருந்தது எல்லாத்தையும் குடஞ்சி அந்த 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 ஸ்ட்ரக்சர் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஒரு மாதிரியாக அந்த பக்கம்லாம் பார்த்தா தெரியும். ஃபுல்லாக அந்த மலைகள்லாம் இருக்குது. அடிவாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி எல்லாம். இப்போது வண்டிக்கு அந்தாண்ட ஓனர்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க குடும்பத்தோட. நான் போனேன்னு வச்சுங்களேன், உனக்கு என்ன வேலை, இங்கே நான் நடந்துட்டு இருக்கேன், உனக்கு அங்கே என்ன வேலை அப்படின்றவாங்க. கொஞ்சம் தூரத்தில் கிட்ட போய் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியை போய் கிட்ட இருந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்ற விஷுவல் உங்களுக்கு காட்டுறேன். ஓகேவா? வாங்க ஜிஃபேன். திட்டி திப்புன்னு கொண்டு வராங்க பிளானே இல்லாமல். அதான் சொல்லுவாங்களா, எந்த ஒரு விஷயத்த பண்ணுறதுக்கு முன்னாடி பிளான் பண்ணி பண்ணணும், இல்லைன்னா இப்படி தான் அப்படிங்கிற மாதிரி. இவங்க எந்த ஒரு விஷயத்தையும் பிளானே பண்ண மாட்டாங்க. திடுதிப்புன்னு ஆன் the ஸ்பாட்டில் பண்ணுற ஒரு முடிவு தான். இங்கே ஒரு டீ கடையில் ஒரு தண்ணி வாங்கி குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை. இப்போ எனக்கு எங்கே போகிறதுன்னு சொல்லி இப்போ எனக்கு அதுவுமே தெரியல. வச்சு எங்கன்னா கடை கடை இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு தண்ணி கிண்ணி குடிக்கிறதுக்கான ஏற்பாடுகளை பண்ணுவோம். ஜிஃபேன். பேர்ச்சம்பழம் சவுதி அரேபியாவின் அடையாளம் அப்படிங்கிறது இவங்களது. இவங்க நாட்டிலேருந்து திங்கிற பொருள் ஒன்று எக்ஸ்போர்ட் ஆகுது அப்படின்னு சொன்னால் அரப் கண்ட்ரீஸ்லேயே இந்த பேர்ச்சம்பழம் தான் அவங்களது எக்ஸ்போர்ட் பண்ணுறதுல ஃபஸ்ட்டில் இருக்கும். I think so, அப்படி தான் நினைக்கிறேன். ஓகே வாங்க, தண்ணி கிட்ட நம்மளால் நெருங்க முடியுதான்னு பார்ப்போம். ஆக்சுவலாக அது டேஞ்சர் ஜோன், நெருங்க முடியுதான்னு ட்ரை பண்ணுவோம் வாங்க. ஸோ ஃபைனலி வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டோம். அது வந்து நம்ம பிரிட்ஜு, இந்த பிரிட்ஜில் தான் நம்ம கடந்து வந்தோம். ஆக்சுவலாக அப்படியே வந்து கிட்ட போயிட்டு அப்படி சுற்றி அங்கே ஒரு மலை மாதிரி தெரியுதா, அது வழியாக இறங்கி அப்படி இப்படி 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 இப்படின்னு இறங்கி அதுக்கப்புறம் இங்கே உள்ளே வந்திருக்கோம். எல்லாமே இதுலேருந்தே கொடைஞ்சி அதுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே செஞ்சுட்டாங்க. கொஞ்சம் இது வெளியே இருந்து அப்வியஸ்லி இந்த மரங்கள்லாம் இங்கே எவ்வளோ முளைச்சது கிடையாது, அப்படியே வெட்டி வெட்டி எடுத்துகிட்டு வராங்க. அதோட வேர்கள் வந்து இது வரைக்குமே தெரியுது பாருங்க. இதெல்லாம் வேறு இடத்துல இருந்து எடுத்துகிட்டு வந்து நட்டு வைக்கிறது. ஆஹா, கொலை கொலையா முந்திரிக்கா பேர்ச்சம்பழம் தொங்குறாங்கா பார்த்தீங்களா, செமையாக தொங்குது பேர்ச்சம்பழம். எல்லாம் காய் காயாக இருக்குது. பட் இந்த பேர்ச்சம்பழம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே திங்கவும் முட்ட மாட்டாங்க, திங்கவும் முடியாது. Because அதை யாருமே பராமரிக்க மாட்டாங்க, கவர்மெண்ட்டே பராமரிக்காது. ஆட்டோமேட்டிக்காக இப்போ அது காஞ்சி அங்கே பாருங்க கொத்து கொத்தா இருக்கா. இப்போ இது என்ன பண்ணும்னா காஞ்சி அழகாக வந்து பார்த்தீங்கன்னா கீழே திப்பி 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 திப்பின்னு விழுந்துரும். விழுந்தது உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அப்படியே நிறைய விழுந்திருக்கு. கல்லோட கல்லாக இருக்கிறதால அது நம்ம கண்ணுக்கு தெரியல. வந்து இங்கே சொருவிட்டாங்க நம்மள. இப்போ இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எப்போ இங்கேருந்து முடிப்பாங்க அப்படின்றது நமக்கு தெரியல. ஸோ பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் நம்ம இருக்கிறோம். எல்லாம் வந்து வந்து போயிட்டு இருக்காங்க. இதுங்க இப்போ தான் வந்திருக்கு. அடுப்பு கிடுப்பு அப்படின்னு சொல்லி ஒரு நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தன்னோட கொண்டு வந்திருக்காங்க. I think so இங்கேயே உட்காந்து எதனா டீ கீ செஞ்சு ரொட்டியெல்லாம் நிறையா வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த ரொட்டியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயே இவங்க செஞ்சு சாப்பிட்டுட்டு தான் போவாங்க போல இருக்கு. சரி வாங்க, நம்ம இப்போ கிளம்புவோம். இங்கேருந்து வண்டியில் இப்போ உட்காந்துக்கலாம். ஓ G fam, it's very very ஆச்சரியமான ஒரு டே இன்னைக்கு அப்படின்னு சொல்லணும். வந்து ஒரு ஒன் ஹவர் கூட இருக்காது, அவ்வளோதான் கிளம்புறாங்களாம்.
ஓகே, சூப்பரப்பு. வண்டியில் வெளிச்சம் இல்லை, because எல்லாரும் அங்கே இருட்டில் உட்காந்துருக்காங்க. எல்லாம் இருட்டாயிடுச்சு ஆல்ரெடி. அவ்வளோதான், ஒன் ஹவரில் இருட்டிடுச்சு. மணி வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இது ஒன் ஹவர் லேட்டாக காமிக்குது. இங்கே எட்டுன்னு காமிக்குதா? அப்போனா மணி ஏழரை ஆக போகுதுங்க. ஓகே ஜிஃபம், வாங்க வண்டி ஸ்டார்ட் பண்ணி ஏசி போடுன்ட்டாங்க, போட்டாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்தாச்சு. இறங்கின வேகத்துக்கு வெளியே குப்பை இருக்குது, அதை கொண்டு போய் கொட்டு. வெளியே இருக்கிற செடிக்கிட்ட இருக்கிற குட்டி குட்டி குப்பை எல்லாம் பொறுக்கு, குட்டி குட்டி விஷயத்தெல்லாம் சரி பண்ணு, அதை பண்ணு இதை பண்ணு. ஏ ஏ ஏ ஏ கொடுக்குற காசுக்கு நல்லா வலிச்சு போட்டு வேலை வாங்கிடுவாங்க போல இருக்கு. கடுப்பு ஏற்றிட்டு இருக்காங்க. மனுஷன் இப்போ தானே வந்தான், வண்டி விட்டு இறங்கின வேகத்துக்கு இவங்கெல்லாம் ஜம்முன்னு போய் வீட்டில் உட்காந்துட்டாங்க. உடனே அடுத்த வேலை நம்மளும் கண்டினியூஸாக வேலை பார்த்து கடுப்பாக இருக்கு. நல்லா இடுப்பு வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தீங்கன்னா பக்காவாக குப்பை கிப்பை முடிச்சுட்டு அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா வேலையை முடிச்சிட்டோம். பணிப்பெண் வந்தாங்கோ, டங் டங் வழக்கம் போல் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தாங்க சாப்பாடு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொச்சுக்கொட்டையை வச்சு ஏதோ செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இது வந்து வெள்ளரிக்காய் வினேகரில் ஊற போட்டிருக்காங்களோ சம்திங். இந்த பக்கம் ஆல்ரெடி வினேகரில் ஊற போட்டது, காலையில் நான் வாங்கிட்டு வந்தது தான் இது கடையிலேருந்து. அப்புறம் இந்த பக்கம் சாலடு. நைட் சாப்பாடு ரெடி. ஸோ இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிடுவோம். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரில, let's try. அதுக்கப்புறம் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்கு தான் கிளம்ப சொல்கிறாங்கன்னே தெரியல. வந்த வேகத்துக்கு அவங்க பாட்டுக்கு வெளியே வந்தாங்க, சாவியை கூட அதை கூடன்னானுங்க. என்ன கர்மமோ, நம்ம தலையெழுத்து இவ்வளோதான் போல இருக்கு. கிளம்புவோம் மேம். ஸோ நம்ம வீட்டை விட்டு வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம். மொத்த பேக்கையும் வந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பார்சல் கட்டியாச்சு. ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டு. சாப்பாடு இப்போ தான் கொடுத்தாங்கன்னு சொல்லி சந்தோஷமாக சாப்பிட உட்காந்துருந்தோம். என்ன நடந்துச்சுன்னே ஒன்றுமே புரியல, ஏன் போக சொல்கிறாங்கன்னு தெரியல. இப்போ வீட்டுக்கு போனால் தான் தெரியும் என்ன ஏது என்ன தான் கதை அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஸோ பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு போவோம், என்ன தான் சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். கணக்கை முடிச்சாச்சு, டாட்டா பை பாய் சொல்லியாச்சு. கையெழுத்தெல்லாம் வந்துட்டு கைரேகெல்லாம் வச்சு வாங்கிட்டு விட்டாங்க. என்ன ஏதுன்னு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் ஜிஃபன். Bye bye.